முதலாவது விஷயம், தௌபாவுக்கென்று வரையறுக்கப்பட்ட காலம் இல்லை, ரமலான் மாதம் என்றும் இல்லை. ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய தவறை எப்போது உணர்கிறானோ அப்போதே எவ்வளவு விரைவாக தௌபா செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக தௌபா செய்ய வேண்டும். தௌபாவுக்கு அல்லாஹ் அதாவது பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்காத ரெண்டே ரெண்டு டைம் இருக்குது. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை மறுமை நாளுடைய அடையாளங்களில் பெரிய 10 அடையாளங்கள் இருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய அருளால் இந்த இடத்திலே மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக நாம் அமர்ந்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை அளிக்கிறான் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் யாருக்கெல்லாம் தீனை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஹைரை, நன்மையை நாடியிருக்கிறான் என்பது அர்த்தமாகும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதனுக்கு வழங்கியிருக்கக்கூடிய காலகட்டங்களில் ரமலானுடைய கடைசி 10 சிறந்த இரவுகள், இதே போன்று துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள், இவைகள் நாட்களிலே பகலிலே சிறந்த நாட்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய மஹ்ரிபுடன் நாங்கள் இந்த ரமலானுடைய கடைசி 10 நுழைகிறோம். ரமலானுடைய கடைசி 10 என்று சொல்கிற போது பெரும்பாலும் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது ஒன்று லைலத்துல் கதிர் என்கிற 1000 மாதங்களை விட சிறந்த அந்த இரவு. ரெண்டாவது தௌபா என்கிறது நினைவு வரும். பொதுவாக ரமலான் மாதத்தின் கடைசி 10 27ஆம் நாளில் தௌபா செய்தல் என்கிற ஒரு நடைமுறை பெரும்பாலான பள்ளிகளிலே கடைபிடிக்கப்பட்டு வரும். தௌபாவை பள்ளியினுடைய இமாம் சொல்லிக் கொடுக்க மக்கள் அதை மீட்டுவார்கள். அதற்கான சில நடைமுறைகளையும் செய்து வருவார்கள். இந்த தௌபா சம்பந்தமான ஒரு சரியான தெளிவு மக்களுக்கு தேவை. முதலாவது விஷயம், தௌபாவுக்கென்று வரையறுக்கப்பட்ட காலம் இல்லை, ரமலான் மாதம் என்றும் இல்லை. ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய தவறை எப்போது உணர்கிறானோ அப்போதே எவ்வளவு விரைவாக தௌபா செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக தௌபா செய்ய வேண்டும். தௌபாவுக்கு அல்லாஹ் அதாவது பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்காத ரெண்டே ரெண்டு டைம் இருக்குது.
ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை மறுமை நாளுடைய அடையாளங்களில் பெரிய 10 அடையாளங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று, கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில் உதிக்கும். கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில் உதித்து விட்டால் உலகம் அழியப் போவது என்பது எல்லாருக்குமே கன்ஃபார்ம் ஆகிரும். அதற்கு பிறகு யாராவது தௌபா செய்தாலோ, அதற்கு பிறகு யாராவது ஈமான் கொண்டாலோ அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அப்போ கிழக்கில் இருக்கக்கூடிய சூரியன் மேற்கில் உதிப்பதற்கு முன்னர் நாம் தௌபா செய்ய வேண்டும். இது எல்லா உலகத்துக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஒரு விதி. ரெண்டாவது விஷயம், ஒரு மனிதனுடைய சக்கராத்துடைய ஹால்ற தொண்டைக்கு உயிர் வந்ததுக்கு பிறகு தௌபா செய்தால் அந்த தௌபா அங்கீகரிக்கப்பட மாட்டாது. மரணத்துக்கு முன்னர்ங்கிறத நம்ம அதாவது புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, ஒரு ஆள் பஸ்ஸில் பயணம் போய் கொண்டிருக்கிறார். அவர் செஞ்ச தவறுகளை நினச்சி நான் தௌபா செய்யணும்னு தௌபா செஞ்சிட்டார். தௌபா செஞ்சு அடுத்த கணமே ஒரு எக்ஸிடென்ட் ஆகி அவர் மௌத்தா போய்த்தார். இது வந்து சேராது, அவங்களுக்கு தௌபா அங்கீகரிக்கப்படும். படுக்கையில் இருக்கிறாரு, தொண்டை குழிக்கு ரோகு வந்து தடுமாற நேரத்தில் ஒருவர் தௌபா செய்கிறார். மரணம் உறுதியாகிவிட்டது என்கிற நிலையில் செய்யக்கூடிய தௌபாவை அல்லாஹு தாலா அங்கீகரிக்க மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த தௌபாவை ஃபிரௌனும் செய்தான். கடல்ல மூழ்கி தாழ போகிற நேரத்தில் ஃபிரௌன் ஆமந்து பிரப்பி மூசா வ ஹாரூன், மூசாவுடையவும் ஹாரூனுடையவும் இறைவனை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று ஃபிரௌனும் சொன்னான். அல்லாஹு தாலா ஆள் ஆன, இப்பதானா உனக்கு புத்தி வந்துச்சு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீ வரம்பு மீறியவனாக இருந்தாய் என்று அல்லாஹு தாலா அவன் கடைசி நேரத்தில் சொன்ன அந்த ஈமானை அல்லாஹ் அங்கீகரிக்கவில்லை. அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய தௌபாவுடைய வாசல் அடைபடக்கூடிய நேரம் தொண்டை குழிக்கு ரோகு வந்து, ஹதீஸ்ல வருது மாலம் யுகர்கிரண்டு, தொண்டையில வந்து ரூஹு சிக்கிட்டு இருக்கிற நேரம். இந்த நேரத்தில் ஒருவர் தௌபா செய்தால் அந்த தௌபா அங்கீகரிக்கப்பட மாட்டார். தௌபாவுடைய வாசலை அல்லாஹு தாலா கிழக்கில் உதிக்கும் சூரியன் மேற்கில் உதிக்கும் போது அதாவது தௌபாவுடைய வாசலை அல்லாஹ் மூடி விடுவான் என்பது ஹதீஸ்கள்ல வருது. இது அல்லாத எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் செய்யப்படக்கூடிய தௌபாவை அல்லாஹு தாலா அங்கீகரிக்கிறார். இந்த தௌபாவை இஸ்லாம் கூடுதலாக வலியுறுத்துகிறது. அல்லாஹு தாலாவுக்கு விருப்பமான ஒரு அமலாகவும் தௌபா சொல்லப்படுகிறது. பாவ மன்னிப்பு கேட்கிறதையே இஸ்லாம் ஒரு இபாதத்தா வணக்கமாக சொல்லுது. எந்த அளவுக்கு என்றால், ஒரு மனுஷன் அல்லாஹ்விடத்தில் தனிமையில் முறையிட்டு யாரெல்லாம் என் பாவத்தை மன்னின்னு சொல்லும்போது அல்லாஹ் மலக்கு மரடத்தில் சொல்லுவான், அலிம ரப்பி அலிம அப்தி அன்னலஹு ரப்பன் யக்பிரு துனூப். மலக்குகளை பார்த்து சொல்லுவான், என்ற அடியான் அவனுக்கு பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டான்.
அவனுக்கு ஒரு இறைவன் இருக்கிறத அவன் ஏற்றுக்கொள்கிறான். அந்த இறைவன் தனது பாவத்தை மன்னிப்பான் என்றும் அவன் நம்புகிறான் என்று அல்லாஹ் தாலா அதை மகிழ்ச்சியாக சொல்வான் என்பதை நாங்கள் ஹதீஸ்களே பார்க்கிறோம். ஒரு நீண்ட ஹதீஸுல் குதுசி அல்லாஹு தாலா சொன்னதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா எங்களை பார்த்து பேசுகிறான். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார், நீங்கள் இரவு பகலாக பாவம் செய்கிறவர்கள்தான். வ அன அக்பிரு துனூப ஜமீஆ, நானோ உங்களுடைய எல்லா பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். ஃபஸ்தக்பிரூனி அக்பிரு லக்கும், நீங்கள் என்னிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள், உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா எங்களை அழைத்து பேசுகிறார். நீ மனுஷன், நீ பாவம் செய்வாய், அது எனக்கு தெரியும். நீ பகலிலும் பாவம் செய்வாய், இரவிலும் பாவம் செய்வாய், நீ மன்னிப்புகள் நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, நல்ல மனிதன் யாருன்னு கேட்டால் பாவமே செய்யாமல் இருக்கிறவனும் நல்ல மனிதன் தான். ஆனால் பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்துக்காக தௌபா செய்கிறவனை அல்லாஹு தாலா மிக அதிகமாக நேசிக்கிறார். இப்போ நாங்கள் முதல், அதாவது மனிதனுடைய இந்த படைப்பின் போது நடந்த விஷயத்தை நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்தார்கள். அல்லாஹு தாலா ஒரு மரத்தின் கனியை சாப்பிட வேண்டாம் என்று சொல்லியிருந்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்டாங்க, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க செஞ்சது தவறு. சாப்பிட்டதுக்கு பிறகு அவங்க என்ன செஞ்சாங்க? ஃபத்தலக்கா ஆதமும் மிர் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி. ஆதம் அல்லாஹ்விடம் சில வார்த்தைகளை பெற்று அதை கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா கேட்டார். அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்தான் என்று குர்ஆன்ல சொல்கிறார். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற நபி ஒரு தவறு செய்திருக்கிறார். தவறு செஞ்சுட்டு அவர் என்ன செஞ்சாருன்னா, தான் செஞ்ச தவறுக்காக கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்துல தௌபா கேட்டார். இதே நேரம் ஜின்னினத்தை சேர்ந்த சைத்தானும் ஒரு தவறு செய்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்யுமாறு அல்லாஹ் சொன்ன நேரத்தில் சஜிதா செய்யலை, அவனும் தவறு செய்தான். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செஞ்சுட்டு தவறுக்கு கவலைப்பட்டாங்க, தௌபா செய்தார்கள். சைத்தான் என்ன செஞ்சான்? அல்லாஹ் கேட்கிறான், நீ ஏன் சுஜூது செய்யலன்னு. சைத்தான் தான் செய்த தவறை நியாயப்படுத்தி பேசினான். அன ஹைரும் மின்ஹு, நான் ஆதத்தை விட சிறந்தவன். ஹலக்தனி மின்னார், என்னை நீ நெருப்பால படைச்சிருக்கிறாய். வ ஹலக்தஹு மின் தீன், அவரை நீ மண்ணால படைச்சிருக்கிறாய். நெருப்பால படைக்கப்பட்ட நான் மண்ணால படைக்கப்பட்ட ஆதத்துக்கு எப்படி சுஜூது செய்கிறேன்னு சொல்லி தான் சுஜூது செய்யாமல் இருந்ததை நியாயப்படுத்தி பேசினான். அவன் சபிக்கப்பட்டான். இப்ப மனுஷனுக்கு உலகத்தில் ரெண்டு வழிதான் நீக்கிறது. பாவம் செய்தால் தௌபா செய்கிற ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழி, ரெண்டாவது, தான் செய்த பாவத்தை நியாயப்படுத்தி வாதிடக்கூடிய சைத்தானுடைய வழி. தௌபா செய்கிறதுங்கிறது சுவனத்துக்கு போற வழி. தான் செய்த தவறிலே நிலைத்து நிற்பதும் அந்த தவறை நியாயப்படுத்துவதுங்கிறதும் நரகத்துக்கு போற வழி. இப்போ நாங்கள் இருக்கிற வழி என்ன என்கிறத நாங்கள் தான் தீர்மானிக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சத்தை பாருங்க. ஒரு மனிதன், இப்போ நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன், என் கடையில் ஒருவர் வேலை செய்கிறார், தவறு செஞ்சிட்டார், நான் அவரை விளக்குவேன். அதுக்கு பிறகு ஏதாவது பாவப்பட்டு பரிதாபப்பட்டு சேர்த்துனா கூட ஆரம்பத்தில் அவரை என்ன நிலையில் வச்சிருந்தேனோ அந்த ஸ்டேஜில் நான் வைக்க மாட்டேன். அதுக்கு பிறகு அவரை பற்றி கொஞ்சம் அதாவது சந்தேகத்தோடு தான் நான் இருப்பேன். ஆனால் அல்லாஹு தாலாவுடைய நிலையை பாருங்க. அல்லாஹு தாலா குர்ஆன்ல இன்னல்லாஹு யுஹிப்பு தவ்வாபீன், யார் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். வ யுஹிப்புல் முத்தஹிரீன், சுத்தமாக வாழ்கிறவர்களையும் அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். பொதுவாக இதை எப்படி அல்லாஹ் சொல்லணும்னு எங்கட நடைமுறையை வச்சு சொல்றதா இருந்தா, யார் சுத்தமாக வாழ்றாங்களோ அவங்களையும் அல்லாஹ் விரும்புகிறான், யார் தௌபா செய்கிறாங்களோ அவங்களையும் விரும்புகிறான் என்று தான் அல்லாஹ் சொல்லணும். ஆனால் இங்கே அல்லாஹ் என்ன செய்கிறான்டா, முதல்ல பாவம் செஞ்சுட்டு தௌபா செய்கிறவங்களை அல்லாஹ் விரும்புகிறதா சொல்லிட்டு நல்லவங்களை விரும்புகிறதா ரெண்டாவது அல்லாஹு தாலா சொல்கிறார். ஏன் என்று கேட்டால், அல்லாஹ்வுக்கு கஃபார், பாவங்களை மன்னிக்கிறவன் ஒரு பேர் இருக்குது, ஒரு சிறப்பு பேர் இருக்குது. அல்லாஹ்வுடைய அந்த பாவங்களை மன்னிக்கிற பண்பு எப்போ வெளியாகும்டா, நாங்கள் பாவம் செஞ்சுட்டு தௌபா செய்யும் போது தான் அது வெளியாகுது. இப்போ அல்லாஹ் மன்னிச்சா தானே மன்னிக்கிறவன் பேருக்குரியவனா இருப்பான். அப்ப அல்லாஹ்வுடைய அந்த மன்னிக்கிறங்கிற பண்பு வெளியாகுவதற்கான காரணமாக இருக்கிறாங்க இவங்க, பாவம் செஞ்சுட்டு தௌபா செய்கிறவன். அதனால தான் நாங்கள் பார்க்குறோம் ஹதீஸ்களுடைய கருத்தை பார்க்குறோம். எப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பாவம் செய்யாதவங்களா இருந்தா அல்லாஹ் என்ன செய்வான்டா, அவங்கள அழிச்சு போட்டு பாவம் செஞ்சுட்டு தௌபா செய்கிற கூட்டத்தை உண்டாக்குவான் என்ற கருத்தை நாங்கள் ஹதீஸ்களில் பார்க்குறோம். இப்போ நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் எங்களை நேசிக்கிறான், மேலதிகமாக விரும்புகிறான். அந்த விருப்பத்தினுடைய வெளிப்பாடு என்னண்டா, உலகத்திலும் சில நலவுகளை அல்லாஹ் கொடுக்கிறான், மறுமையில் அதை விட அதிகமாக கொடுக்கிறான். மறுமையில் கொடுக்கக்கூடிய வித்தியாசத்தை பாருங்க. நாளை மறுமையில் அல்லாஹு தாலா ஒரு மனுஷனை கூப்பிட்டு மலக்குகள்கிட்ட சொல்லுவான், இந்த மனுஷன் செஞ்ச சின்ன சின்ன பாவங்களையெல்லாம் விசாரிங்கன்னு. இப்போ மலக்குகள் விசாரிப்பாங்க, சின்ன சின்ன பாவங்களாக கேட்டு கேட்டு வருவாங்க. இப்போ இவனோட மனசில் பயமாக இருக்கும், அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நோண்டி நோண்டி கேட்குறாங்களே, நான் இதை விட பெரிய பெரிய விஷயமெல்லாம் செஞ்சிருக்கிறேனே, மாட்டிக்குவேனே என்று கவலைப்பட்டு கொண்டே இருப்பார். எல்லா சின்ன பாவங்களையும் விசாரிச்சிருவாங்க. விசாரிச்சுட்டு பெருசாக விசாரிக்க மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் பெருசாக விசாரிக்க சொல்லலை, பெருசாக விசாரிக்காமல் விட்டுருவாங்க. அப்போ அதுக்கு போகிற அல்லாஹு தாலா மலக்குகளை கூடி சொல்லுவான், அவன் செஞ்ச பாவமெல்லாம் நன்மையாக மாற்றுங்கன்னு அல்லாஹு தாலா சொல்லுவான்.
இப்போ அந்த மனுஷனுக்கு கவலையா இருக்கும், நான் இன்னும் எவ்வளோ பாவம் செஞ்சுக்கிறேன், அந்த பாவத்தை அவங்க கேட்கலையே என்று சொல்லிட்டு டக்குன்னு அல்லாட்ட சொல்லுவான், யா அல்லாஹ் நான் இன்னும் நிறைய பாவம் செஞ்சுக்கிறேன், அதை பற்றி இவங்க கேட்கவே இல்லைன்னு சொல்லுவான். ஏன்னா அவன் செஞ்ச பாவத்தை அல்லாஹ் நன்மையாக மாத்துறார். சூரா ஃபுர்கான்ல அல்லாஹு தாலா சொல்கிறார், யார் தௌபா செய்து தாம் செய்த தௌபாவுக்கு பிறகு கடந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கைக்கு மாத்தமாக தங்களுடைய வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக மாற்றிக் கொள்கிறாங்களோ, உலாய்க்க யுபத்திலுல்லாஹு செய்யாத்திஹிம் ஹசனாத், அவங்களோட பாவங்களையே அல்லாஹ் நன்மையா மாற்றி விடுவான் என்று அல்லாஹு தாலா சொல்றார். 1,00,000 பாவம் செஞ்சுட்டு தூய்மையா தௌபா செஞ்சா அந்த 1,00,000 பாவத்தையும் அல்லாஹ் நன்மையா மாற்றி அதை வரவுல வச்சுக்குவான். அப்ப இது அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய மேலதிக கிஃப்ட் உண்டு. அது கிடைக்கிறதா என்ன செய்யணும்டா, தௌபாவுக்கு முன்னால நாங்க வாழ்ந்த வாழ்க்கையை விட தௌபாவுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை சிறப்பாக அமையணும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்த்தோம்னு சொன்னா கடந்த காலத்தில் செஞ்ச தவறுக்கு பகரமாக மேலதிகமான ஒரு நன்மையை செய்யணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. தாங்க ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டோம்னு கவலைப்பட்டா அதுக்கு பரிகாரமாக அமைய ஏதாவது ஒரு சதக்காவையோ அடிமையை விடுதலை செய்கிறதையோ சுன்னத்தான நோம்பையோ செய்வாங்க. அவங்களோட பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்குவாங்க, மேலதிகமாக ஒன்றை செய்வாங்க. இது செய்த பாவத்தை நன்மையாக மாற்றுவதற்கு காரணமாக அமையும் என்கிறத நாங்கள் பார்க்குறோம். இது அல்லாமல் உலக விஷயங்களையும் அல்லாஹு தாலா அதிகப்படுத்தி கொடுக்கிறார். சூரா நூஹுல் அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்துக்கு சொன்னதை அல்லாஹு தாலா சொல்கிறார். ஃபக்குல் துஸ்தக்பிரு ரப்பக்கும், உங்கள் இறைவனிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் பாவங்களை மன்னிக்கிறவன். அப்படி நீங்க பாவ மன்னிப்பு கேட்டா யுர்சிலி சமா அலைக்கும் மிதுராரா, வானத்திலிருந்து உங்களுக்கு தொடராக மழையை இறக்குவான். வயும்திதுக்கும் பி அம்வாலிம் வபனீன், உங்களை செல்வத்தில் அல்லாஹ் செழிப்பாக்குவான், உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தருவான் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌபா கேட்டால் அல்லாஹ் தரக்கூடிய உலக விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க. அப்ப தௌபா கேட்கறது தான் மழை வாரத்துக்கு காரணமாக அமையும். அதனால தான் மழை வேண்டி தொழுகையில அதிகமாக தௌபா செய்யப்படுகிறது. தௌபா செய்வது செழிப்புக்கான வழியாக அமையும். இவ்வாறு நாங்கள் தௌபா செய்யும் போது அல்லாஹு தாலா எங்களை நேசித்து மேலதிகமாக உலக நலன்களையும் தருகிறான் என்பதை ஹதீஸ்களில் நாங்கள் பார்க்குறோம். தௌபா என்றால் என்ன? தௌபா இஸ்திக்பார் என்கிற ரெண்டு விஷயம் சொல்லப்படும். இஸ்திக்பார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லுவாங்க. சும்மா டைம் இல்லை. உதாரணமாக நாங்கள் தொழுது முடிஞ்சதுக்கு பிறகு அஸ்தக்ஃபிருல்லா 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 3 தரம் சொல்லணும். 5 நேர தொழுகைக்கு நம்ம செஞ்சோம்னா அன்னைக்கு 15 தடவை வந்துடும். அதல்லாமல் ஏதாவது பேசி கொண்டிருக்கும் போது சும்மா இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்தக்ஃபிருல்லா சொல்லுவாங்க.
அது அல்லாம நான் செய்த ஒரு தவறை நினைச்சு வருந்தி கேட்கறது தௌபாவாகும். தௌபாவுக்கு மூன்று அடிப்படையான நிபந்தனை இருக்குது. முதலாவது என்னன்னு கேட்டால், செஞ்ச தவறை விடணும். அதில் இஹ்லாஸுங்கிற விஷயத்தை அறிஞர்கள் சேர்ப்பாங்க. செஞ்ச தவறை விடணும், அல்லாவுக்காக விடணும். அல்லாவுக்காக விடுறா என்ன? உதாரணமாக நான் சிகரெட் குடிச்சிட்டு இருக்கிறேன். கவர்மெண்ட் வந்து சிகரெட்டில் விலையை ஏற்றுது, கொஞ்சம் கூடி கூடி போகுது. இப்போ நான் சிகரெட்டை விட்றேன். ஏன்னு கேட்டால் சொல்கிறேன், சரியான விலை ஏறி போச்சுது, சம்பளமும் குறவாயிக்குது, வாழ்க்கை செலவு கஷ்டமாயிக்குது. இப்போ நான் சிகரெட்டை விட்டுட்டேன். ஏன் விட்டேன்னா விலை கூட்டிட்டுன்னு நான் விட்டேன். விலை குறைஞ்சா நான் குடிப்பேனுங்கிற மனநிலை இருந்தால் இது வந்து நான் அல்லாவுக்காக விட்டது கிடையாது. அப்போ நாங்கள் ஒரு தவறை விடுறது எதுக்குன்னு சொன்னால் அல்லாவுக்காக விடுறோம். நான் ஒரு தவறு ஒன்று செய்ய போகிறேன், இடையில பொலிஸ் நிற்கிறாங்க, மாட்டிக்கு வந்து நான் விடலை, அதுக்கு நல்லது தான். தவறை செய்யாமல் இருக்கிறதுங்கிறது நல்லது தான். ஆனால் நான் அதை விட்டது எதுக்குன்னு கேட்டால், நான் செய்யன்னு போனேன், ரூட் சரியாக அமையலை. நான் உறுதியாக ஒரு வேலையை செய்ய ட்ரை பண்ணி என்னால் இயலாமல் விட்டால் பாவத்தை செஞ்சால் என்ன குற்றம் இருக்குதோ அது இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில ஆச்சரியமான சம்பவங்களை சொல்கிறாங்க. ஒன்று, ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிறாங்க. ஒரு ஆள் இன்னொரு ஆளை வாளால வெட்டிட்டார், மௌத்தா போய்த்தார். இந்த ரெண்டு பேரும் சொர்க்கம் போவாங்க என்று ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அது எப்படின்னு கேட்டால், ஒருவர் முஸ்லீமா இருக்கிறார், மற்றவர் காபிரா இருக்கிறார். போர்க்களத்தில் காபிர் வந்து முஸ்லீமை கொண்டுட்டார். கொல்லப்பட்ட இந்த முஸ்லீம் சொர்க்கம் போவார். முஸ்லீமை கொண்டதுக்கு பிறகு அவர் இஸ்லாத்துக்கு வந்து அவர் நல்ல நிலையில மௌத்தா போறார், அவரும் சொர்க்கம் போவார். சஹாபாக்கள் Ikrima, Khalid ibn Walid, Abu Sufyan, இப்படி ஏராளமான ஆட்கள் இருக்கிறாங்க. இஸ்லாத்துக்கு முன்னால காபீர்களாக இருந்து முஸ்லீம்களோடு சண்டை செய்து முஸ்லீம்களுக்கு பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி பிறகு அவங்க முஸ்லீமாகி அல்லாஹ்வுடைய பாதையில போராடி மரணிச்சவங்க இருக்கிறாங்க. இப்படி ஒரு செட்டப் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிறாங்க, ஒரு ஆள் இன்னொரு ஆளை வாளால வெட்டி கொண்டுட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் காத்திலு வல் மக்துலு ஃபின்னார், கொன்றவன் கொல்லப்பட்டவன் ரெண்டு பேருமே நரகம் போவாங்கன்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் ஆச்சரியமா கேட்கிறாங்க, யார ரசூலுல்லாஹ், கொன்றவன் நரகத்துக்கு போகலாம், கொல்லப்பட்டவன் ஏன் நரகம் போகிறான் என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அவனு இவனை கொல்லத்தான் சண்டை பிடிச்சான், ஆனா அவனுக்கு கிடைக்காம போச்சு. ஒருவேளை அவனுக்கு கிடைச்சிருந்தா அவன் இவனை கொன்றிருப்பான். ரெண்டு பேருமே ஒரே நோக்கத்தில் தான் செயல்பட்டாங்க. ஒரு ஆள் நோக்கத்தில் வெற்றி பெற்றார், ஒரு ஆள் தோல்வி அடைஞ்சார். ஆனால் ரெண்டு பேருமே ஒரு தவறுக்கு தான் ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல.
நல்லா ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி சான்ஸ் இல்லாமல் போய் விடுறது அல்ல. ஒரு தவறை அல்லாவுக்காக விடணும். அதனால சில அறிஞர் என்ன செய்வாங்கடா, தௌபாவுடைய நிபந்தனை 5ன்னு சொல்லுவாங்க. முதலாவது இஹ்லாஸ், தவறை அல்லாவுக்காக விடணும்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் தவறை விடணும், அல்லாவுக்காக விடுறது. ரெண்டாவது, ஏற்கனவே செய்த தவறுக்கு கவலைப்படணும். தௌபா என்று சொன்னாலே கவலைப்படுதல் என்று ரசூலுல்லாஹி சொல்றாங்க. இப்போ சில பெரியாக்கள் என்ன செய்வாங்கடா, கடந்த காலத்தில் தவறெல்லாம் செஞ்சிருப்பாங்க. அதை பற்றி பேசக்குள்ள முகமெல்லாம் மலர்ந்து சரியான சந்தோஷத்தில் இப்பவும் அதை நினைச்சி அதாவது உளப்பூர்வமாக சந்தோஷமா செய்வாங்க. அந்த டைம்ல நாங்கள் போட்ட கூத்து தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு சந்தோஷமா சொல்லுவாங்க. கடந்த காலத்தில் நடந்த தவறுக்கு நாங்கள் சந்தோஷப்படுறோம்டா, அது தௌபாவா இருக்காது. இப்படியெல்லாம் செஞ்சிட்டேனேன்னு கவலைப்பட்டா அது தௌபாவா இருக்கும். கவலை தான் தௌபான்னு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. தவறை விடணும், அல்லாவுக்காக விடணும், செஞ்ச தவறுக்காக கவலைப்படணும். மூணாவது, இதுக்கு பிறகு இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்ளணும். ஒருவேளை அப்படி செஞ்சு தௌபா செஞ்சதுக்கு பிறகு மனிதன் என்கிற அடிப்படையில் திரும்ப அந்த தவறு செஞ்சா திரும்ப தௌபா செய்யலாம். ஏன்னா நம்ம மனுஷன் தான், எல்லாருமே மனுஷன் தான். இந்த மூன்றும் அல்லாவுக்கும் எங்களுக்கும் இடைப்பட்ட எந்த குற்றமாக இருந்தாலும் தௌபா மன்னிக்கப்படுறதுக்கு காரணமாக அமையும். நம்ம தொழாமல் இருந்தாலும் சரி, மதுபானம் குடித்தாலும் சரி, அதெல்லாமே நாங்கள் இந்த தௌபாவின் மூலம் நாங்கள் மீட்சி பெறலாம். நாலாவது ஒரு நிபந்தனை, மனிதன் செஞ்ச தவறு இன்னொரு மனிதனோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால், இன்னொரு மனிதனுடைய மானத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால், இன்னொரு மனிதனுடைய பொருளாதாரத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் குறித்த மனிதனிடத்தில் மன்னிப்பு கேட்கணும். அவ மன்னிக்காத வரையில் அல்லாஹ் தாலா மன்னிக்க மாட்டார். இன்னொரு மனிதனுடைய சொத்து சம்பந்தப்பட்டதாக இருந்தால் குறித்த மனிதன் மன்னிக்கணும், இல்லாட்டி நம்ம ரிட்டர்ன் பண்ணணும். உன்னோட காணியில் 2 அடியை நான் பிடிச்சிட்டேன், நான் பிடிச்ச காணியை உனக்கு நான் தந்துடுறேன், நீ என்னை மன்னிச்சிரு. உங்களோட சொத்து பங்கீட்டில் நான் உங்கள்கிட்ட அநியாயமா மூத்த நானா தம்பியோட சொத்தையும் சேர்த்து வச்சுட்டு இருக்கிறார். தெரியுது தம்பிக்கு போக வேண்டியது, மனசு விடுதில்லைன்னு சொல்ல இயலாது. தம்பிக்குரியதுன்னா தம்பிக்கு கொடுத்தாகணும். நம்ம அதை வச்சுட்டு நம்ம தௌபா செஞ்சோம்னு சொன்னா தம்பி மனசார மன்னிக்காத வரையில அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். இது பாரதூரமான பிரச்சனை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு முஃப்லிஸ்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. முஃப்லிஸ்ன்னு சொன்னா பணக்காரனா இருந்து ஏழையா போறவன், பங்களோட்டாகலன்னு சொல்லுவோமே, சும்மா வளமையான ஏழை இல்லை, பணக்காரனா இருந்து ஏழையா போறவன். அப்ப ரசூல்லா கேட்குறாங்க, பங்களோட்காரன் யாருன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, யார்கிட்ட கையில் ஒரு தீனார் ஒரு தீர்க்கம் இல்லாத நிலையில் இருக்கிறாரோ அவர் பங்களோட்காரன் சொன்னாங்க. ரசூல்லா அவங்க இல்லை, நாளை மறுமையில் அல்லாட்ட சிலர் வருவாங்க, அவர் தொழுதிருப்பாரு, நோன்பு பிடிச்சிருப்பாரு, சொர்க்கத்துக்கு போற அளவுக்கு நன்மை அள்ளி கொண்டு வருவார். சொர்க்க அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் விசாரிச்சு முடிஞ்சாச்சு.
அப்ப ஒரு ஆள் வந்து சொல்வார், யா ரப் லரபனி ஹாதா, இவர் எனக்கு அடிச்சிருக்கிறார்னு ஒரு ஆள் சொல்லுவார். அப்ப அடிச்சதுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்டா, உனக்கு அடிச்சிருக்கிறானா, இந்த உன்னோட தன்மையில 10 நன்மை, இப்படி இவர நன்மையை எடுத்து அல்லாஹ் கொடுப்பார். இன்னொரு ஆள் வந்து சொல்லுவார், கதபனி ஹாதா, என்னை இவர் பொய்ப்பித்திருக்கிறார்னு சொல்லுவார். இன்னொரு ஆள் வந்து அகத மாலி ஹாதா, இவர் என்ன சொத்தை சுரண்டி இருக்கிறாரு, எனக்கு காசை தரல என்று சொல்லுவார். அப்ப அங்க காசு கொடுக்கல, நன்மையை தான் கொடுக்கணும். இப்படியே கொடுத்து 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 கடைசியில இவர நன்மையெல்லாம் முடிஞ்சிடும். இப்ப இவர்கிட்ட பாவம் மட்டும்தான் இருக்கும், பங்களோட்டு ஆயிட்டார். அதுக்கு பிறகும் சிலர் வந்து எனக்கு அப்படி செஞ்சான் இப்படி செஞ்சான்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்டா, இப்ப இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு நன்மை இல்லை, சரி ஓண்ட பாவத்துல 10 ஓண்ட பாவத்துல 100 தாண்டி எடுத்து அவருக்கு போட்டு நரகத்துல தூக்கி வீசப்படுவான். இவன் தான் உண்மையான பங்களோட்காரன். உலகத்துல பங்களோட்டானா திரும்ப ட்ரை பண்ணி அவன் எழும்பலாம், தலை தூக்கலாம். எத்தனையோ பேர் லொஸ்டானவங்க திரும்ப வாராங்க, சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு விரட்டப்பட்டவங்க திரும்ப நல்ல நிலைக்கு வாராங்க. இவனுக்கு திரும்ப நல்ல நிலைக்கு வாரத்துக்கு வழியே இல்லை, இவன் தான் உண்மையான பங்களோட்காரன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆக பிற மனிதர்களோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாங்கள் மிக பேணுதலாக இருக்கணும். அப்படி ஏதாவது இருந்தால் அவங்கள்ட்ட நம்ம தௌபா கேட்கணும். சிலது இருக்கும் வழி இருக்காது, தௌபா செய்யறது அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு வழி இல்லைன்னு சொன்னால் அதை அல்லாஹ் அறிஞ்சவன். அதை நாங்கள் ஹதீஸில் பார்க்குறோம். நூலு குறை செஞ்ச ஒரு ஆளை அல்லாஹ் மன்னிச்சான் என்கிறத. ஏன்னா கொலைகாரன்ட்ட கொல்லப்பட்டவங்கள்ட்ட அவரை மன்னிப்பு கேட்க வழி இல்லை, உளப்பூர்வமாக தௌபா செஞ்சால் அதை அல்லாஹ் தாலா பார்ப்பான், அல்லாஹ் அறிவான். நான் ஒரு ஆளுக்கு தவறு செஞ்சிருக்கிறேன், நான் இப்போ வெக்கப்படுறேன் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு. ஆனால் இங்கே நாங்கள் வெக்கப்பட்டோம்டா நாளை மறுமை எல்லாருக்கும் முன்னால் நாங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டிய, அங்கே எல்லாருக்கும் முன்னால் அவமானப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, தௌபாவோட அல்லாவுக்கும் எங்களுக்கும் இடைப்பட்டதாக இருந்தால் இந்த அது தௌபா லேசி. ஏன்னா அல்லாஹ் ரொம்ப இரக்கமானவன், அல்லாஹ் தாலா மன்னிச்சிருவான். அடுத்த மனிதர்களுக்குரிய விஷயத்தில் அல்லாஹ் தலையிட மாட்டான். எனவே அடுத்தவங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சிருந்தா அவங்கள்ட்ட அதுக்கான பரிகாரத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி செஞ்சாதான் எங்களுடைய பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிப்பான். இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நாங்கள் உருக்கமாக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறது தான் இஸ்லாம் எதிர்பார்க்குது. இதுக்கு காலம் நம்ம எதிர்பார்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பெருநாளைக்கு செய்வோம், நோம்புக்கு செய்வோம், அவர்கிட்ட பெருநாளைக்கு சலான் சொல்ல வேண்டியது, அதுக்கிடையில் மௌத்தா போகணுன்னா அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடலாம். எனவே இந்த 4 விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு நம்ம தௌபா செய்யணும். தௌபா செய்கிறதே தனியான ஒரு இபாதத்து. அல்லாஹு தாலா எங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான், எங்களை மேலதிகமாக நேசிக்கிறான். இந்த அடிப்படையில் செயல்படுவதற்கு முயற்சிவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னித்து இந்த ரமலானிலே எங்களை பரிசுத்தப்படுத்துவானாக. பாஹர் தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.